ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பத்து நிமிஷத்துல நல்ல சத்தான எறாவும் காளானும் சேர்த்த ஒரு சுக்கா வறுவல் ஒண்ணு பண்ண போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. Welcome to Viki's kitchen. இந்த எறா வறுவல் பண்றதுக்கு நான் நானூத்தி ஐம்பது கிராம் வெள்ளை காளான் எடுத்திருக்கிறேன். காளான்ல எப்பவுமே கொஞ்சம் மண் அந்த மாதிரி இம்பியூரிட்டிஸ் இருக்குங்கிறனால முதல்ல அதை நம்ம நல்லா தேய்ச்சி கழுவி அலசி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு மூணு தடவையாவது கழுவினாதான் நம்மளுக்கு இந்த மஷ்ரூம் இப்படி நல்லா ஒயிட்டா கிடைக்கும். இனிமே நம்ம மஷ்ரூமை கொஞ்சம் பெரிய சைஸ் துண்டுகளா கட் பண்ணி வச்சுக்குவோம். சிலர் மஷ்ரூமோட தண்டுகள் எல்லாம் எடுத்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் ஃபுல்லா யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து ஃபுல்லா யூஸ் பண்றேன். இப்போ நம்ம மஷ்ரூமை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இது கூட நம்ம கால் கிலோ எறா சேர்த்திருக்கோம். இப்ப நான் எறாவையும் தோல் எடுத்து நல்லா கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். வெளிநாடுகள்ல பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த குடல்லாம் எடுத்துட்டு நல்லா கிளீன் பண்ணி தான் இந்த மாதிரி எறாவை வச்சிருப்பாங்க. நம்ம அதோட தோல் மட்டும் ரிமூவ் பண்ணா போதுமானதா இருக்கும். அதனால அதை நான் லேசா அலசி எடுத்துட்டு வந்துட்டேன். அடுப்புல ஒரு வானிலையை வச்சு அது சூடானதும் அதுல கால் கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். இந்த எறா வறுவல் செய்யறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் தாராளமா தான் எண்ணெய் சேர்த்துக்க வேண்டியிருக்கும். எண்ணெய் சூடானதும் அதுல ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம். சோம்பு சேர்க்க ஆரம்பிச்ச உடனே நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல அந்த எறாவை வந்து தண்ணி இல்லாம சேர்த்துக்கிறோம். எறாவை சேர்த்த உடனே நம்ம தீயை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு அதை கிளறி விடாம ஒரு மூடி போட்டு லேசா நம்ம வேக வச்சுக்கணும். நான் வெளியே தெறிக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சிருக்கேன். இல்லைன்னா நம்ம ஓப்பனா கூட பண்ணிக்கலாம். இனிமே ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி ஒரு சைடு வேக விட்டுட்டு நம்ம மூடியை ஓபன் பண்ணிட்டு இந்த மாதிரி லேசா கிளறி கொடுத்துக்கணும். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். பச்சை வாசனை போறதுக்காக நம்ம இதை நல்லா வதக்கிக்கிறோம். இந்த மாதிரி சுக்கா வறுவல் செய்யும்போது நம்ம எப்பவுமே வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்க்க கூடாது. இது கூட உப்பு தேவைக்கு, அதாவது ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். இமீடியட்டா அது கூட நம்ம நறுக்கி வச்சிருந்தோம்ல அந்த மஷ்ரூமையும் சேர்த்துக்கிறோம். தீய ஹைல வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். மஷ்ரூம் சேர்த்த பிறகு தீயை அதிகமா வச்சுக்கிட்டு நம்ம அந்த மூடி போட்டுட்டு இதை நல்லா வேக வச்சுக்க போறோம். அஞ்சு நிமிஷத்துல நம்மளுக்கு மஷ்ரூமும் இந்த எறாவும் நல்லா வெந்துரும். நம்ம நானூத்தி ஐம்பது கிராம் மஷ்ரூம் சேர்த்தோம்னால அது எவ்வளவு சுருங்கி சின்னதாயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்களா? இனிமே தண்ணி வத்துறக்காக இந்த மூடியை திறந்து வச்சுட்டு இதை நல்லா சுக்கா மாதிரி நல்லா கிளறி இறக்கிடணும். இப்போ கம்ப்ளீட்டா நம்மளுக்கு இது சுக்கா மாதிரி நல்லா சுருண்டு வந்துருச்சு இல்லையா? இனிமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை நம்ம சேர்த்துக்கிறோம். அவ்வளவுதாங்க, நம்மளோட ஈஸியான டேஸ்டியான சத்துக்கள் நிறைந்த எறாவும் காளானும் போட்ட சுக்கா ரெடி ஆயிருச்சு. இந்த எறா சுக்கால நம்ம வந்து மஷ்ரூமும் சேர்த்திருக்கிறதுனால இதுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே சமயம் எறாலையும் நிறைய புரோட்டீன் சத்துக்கள் இருக்குது. இந்த சுக்கா நம்மளுக்கு சாம்பார் சாதத்தோட சேர்த்து சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதே சமயம் சும்மா நம்ம ரைஸ்ல போட்டு பிசைஞ்சு சாப்பிடுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இது சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடுறதுக்கும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் இந்த எறா சுக்காவை ஒரு நாள் மீன் குழம்பு செஞ்சுட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷா பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்டியா இருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ரொம்ப ஈஸியா டேஸ்டியா எறாவும் மஷ்ரூமும் சேர்த்து சுக்கா பண்ணலாங்கிறத பார்த்தோமா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட Viki's kitchen channel subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எடுத்து உங்களை சந்திக்கிறேன். Until then, take care, see you.